சார் வணக்கம் சார். சமீபத்துல அண்ணாமலை ஒரு இடத்துல பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிட்டு கலைஞருடைய செல்வாக்கும் இல்லாம ஸ்டாலினுடைய செல்வாக்கும் இல்லாம போயிட்டு ஒரு வாட்ச்மேன் வேலையில சேர்ந்துட சொல்லுங்களேன், ஒரு செக்யூரிட்டி வேலையில சேர்ந்துட சொல்லுங்களேன், நான் அரசியலை விட்டே போயிடுறேன் அப்படின்னு.
அதாவது இவர் பார்த்த வேலையை பார்க்க சொல்றாரு. இவர் போலீஸ் செக்யூரிட்டி வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அரசியல் விட்டு போகணும், எனக்கு ஏதாவது இது மாதிரிலாம் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் போயிடுறேங்கிறதுக்கு சார்ஜ் எல்லாம் கேட்கிறாரு. உதயநிதியை இது பண்ண சொல்லுங்களேன், எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லுங்களேன்னு கேட்கிறாரு. உதயநிதி கருணை இது பண்ணலாம். செக்யூரிட்டி வேலை தான் இப்பவும் பார்க்குறாரு. தமிழ்நாட்டை பாதுகாக்கிற செக்யூரிட்டி வேலை தான் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு அரசியல் விட்டு போயிடலாமே அண்ணாமலை.
ம்.
பாஜகங்கிற ஒரு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்கான செக்யூரிட்டி வேலை தான் உதயநிதி பார்த்துக்கிட்டு இருக்காரு. செக்யூரிட்டி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை வெளியே போக வேண்டியதானே. அவர் சொன்ன கட நிபந்தனையை அவர் நிறைவேற்றிட்டாரு. போக சொல்லுங்க.
ம். ம். அண்ணாமலை அவர்கள் உதயநிதி எல்லாம் எனக்கு ஈக்குவல் இல்ல அப்படின்ற அளவுக்கு.
சா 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 நான் தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் நாங்கள் பெருசா நினைக்கிறோம். அவரோட போய் பழனிசாமி சொன்னீங்கன்னா எப்படி? உதயநிதியை கொண்டு போய் இப்போ அண்ணாமலையோட சேர்த்தீங்கன்னா என்னங்க அர்த்தம்? நீ ஒரு ப்ளூ ஃபில்ம் எடுக்கிற ஒரு ஆசாமி, நீ ஒரு ஒரு நீச்சல் உடையில இருக்கிற பெண்களுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குற ஒரு ஆளு, ஒரு எக்ஸ்ட்ரா சினிமா எக்ஸ்ட்ரா, அவர் ஹீரோவா நடிச்சவர், அவர் மந்திரியா இருக்கிறாரு. அவரை போய் இந்த ஒரு அனாமதேய பேர் வழியோட இது பண்ணிக்கினா என்னங்க அர்த்தம்? அவர் ஆசைப்படுறாரு, என்னையும் சேர்த்து பேசி பாருங்களேன், எனக்கு கொஞ்சம் ஏங்க கொஞ்சம் அப்படியே உதயநிதியோட நம்மளை சேர்த்து விடுங்களேன் பார்த்துக்கலாம், ரொம்ப கேவலமா இருக்குதுங்க, அட்டண்டரோட கேவலமா இருக்குதுங்க, கொஞ்சம் சேர்த்து விடுங்களேன்னு கேட்கிறாரு.
ம்.
தனக்கு ஒரு ஒரு மரியாதை உண்டாக்கிக்கிறதுக்கு பார்க்குறாரு. இன்னும் கூட பார்த்தேன், தமிழ்நாடுங்கிறது தமிழர்லாம் கேவலமானவன்னு கர்நாடகத்தில் பேசுகிற ஒரு வீடியோ பார்த்தேன், போட்டிருந்தார். அப்படிப்பட்ட ஆள் அவர். போகிற இடத்துல பொழைக்கிறதுக்கு என்ன உண்டு அதை பேசிக்கிட்டு, சாமி அவங்களெல்லாம் திட்டாரு, எனக்கு கொஞ்சம் அதை போட்டு சாமி அப்படி கேட்க கேட்குறா சாமி. என்னத்துக்கு போய் உதயநிதி இன்னைக்கு அமைச்சராக இருக்காரு, நீ என்ன ஆரம்பிக்கவே இல்லை, நீ ஒரு அனாமதே போயிடும், உனக்கு என்னத்துக்கு இந்த ஆசை?
ம்.
ஆசைப்படுறது காந்தராஜ் ஈக்குவலாக சொல்லுங்கன்னா அர்த்தம் இருக்குது. ஒரு ஆற்றல் இல்லாத ஆள், இப்போ உனக்கு எனக்கு வித்தியாசம் கிடையாது. அதுக்குன்னு உதயநிதி மந்திரியா இருக்கிறவர் கூட போய் உன்னை கம்பேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா என்ன அர்த்தம்? அதை சொல்லுவாங்க, சொல்லக்கூடாது. முடவன் கொம்பு தேடுங்க ஆசைப்பட்ட கதை தான்.
ம். இன்னொரு பக்கம் சீமானையும் சொல்றாரு. சீமானை பத்தி கேட்டா சீமான் இப்படி உங்களை விவாதத்துக்கு நேரடியா கூப்பிடுறாருன்னு கேட்க, சீமான அண்ணனெல்லாம் போயிட்டு எனக்கு ஒப்பிடுறீங்களா, அவங்கெல்லாம் இன்னும் வேற, நாங்கெல்லாம் தேசிய கட்சி, அவங்கெல்லாம் வேற ஒரு சின்ன கட்சியோட போக சொல்லுங்க அப்படின்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அங்க கேட்டா அந்த பதில், இங்க கேட்டா இந்த மாதிரி நம்ம வரமாட்டேன்னு ஒரு வாரத்தில் எனக்கு தெரியாதுங்க, என்ன விட்டுருங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதான்.
இல்ல சீமானா அவருக்கு ஈக்குவல் இல்லைன்றாரு.
அதான் சொல்றேன், சீமானுக்கும் பதில் சொல்ல முடியல, உதயநிதிக்கும் பதில் சொல்ல முடியல, அப்புறம் நீ யாருக்கு தான் பதில் சொல்றதா இருக்கிற? எது கேட்டாலும் நான் அவனுக்கு ஈக்குவலா, நான் இவனுக்கு ஈக்குவலா, அதான் சொல்றாங்க. நீ எதுக்குமே ஈக்குவல், நீ ஒரு அனாமதேயம். நீயா சொல்லிக்கிற சீமானுக்கு ஈக்குவல் அப்படி நீயா கிளப்பி விட்டு பாத்துக்கிற, அதுக்கு அவருக்காவது ஈக்குவலா இருக்கு. உதயநிதியோட தன்னை உன்னை ஒப்பிட்டு பாத்துக்கிற, ஆசைப்படுற, யாரும் சேர்த்த மாட்டேங்கிறாங்க. ஜனங்க ஒன்று சட்டையே பண்ணு, இதெல்லாம் நீ வந்து என்னென்னவோ பேசி பாக்குற, யாரும் உன்னை சட்டை பண்ண.
உனக்கு முதல்ல நீ போய் மற்ற வேலையெல்லாம் பாரு, மற்ற வேலையெல்லாம் பாரு. ரோட் ஷோவெல்லாம் வர்றேன்றாங்க, அமித்ஷாலாம் வர்றேன்றாங்க.
ம்.
ஆள் சேர்த்ததுக்கு வழியை பாரு.
ம்.
பள்ளிக்கூடத்து பசங்கெல்லாம் மிரட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு காலி நாற்காலி எல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் வேண்டாம்.
ம்.
அதெல்லாம் அந்த வேலையெல்லாம் பாரு எல்லாத்தையும்.
ம்.
ஆனா ஒண்ணு, செலவே பண்ணாம நல்லா சந்தோஷமா
ம்.
எலெக்ஷனுக்கு அப்புறம் பெருசா வந்துருவாங்க.
ம். அண்ணாமலை ஒரு மாதிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக எதிர்த்து நிக்கிற அந்த தகுதியில நான் தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு இதுல பேசிட்டு இருக்காரு போல.
ஏன் நான் கூட தான் இருக்கிறேன். நாமினேஷன் பண்ணா அக்செப்ட் பண்ணா ஏற்று நிற்க அவ்வளோதான். எவ்வளோ சுயேட்சைகள் நிற்கிறாங்க, அதுவும் அந்த கூட்டத்தில் இவரும் சேர்த்திக்க வேண்டியதுதான், அவ்வளோதான்.
ம். ம்.
ஒன்று அவங்கெல்லாம் ஸ்டாலினுக்கு சமமானவர்கள் எடுத்துக்கிறத.
ம்.
அது தேர்தலில் யார் வேணாலும் நிற்கலாம். பணம் கட்டுறதுக்கு உங்களுக்கு இருக்குன்னு நாமினேஷன் பேப்பர் எழுதுற கையெழுத்து போடுறதுக்கு ரெண்டு பேர் இருந்துட்டா நீங்கள் எலெக்ஷன் வேற ஒன்றுமே தேவையில்லை.
ம்.
ஆக இவர்கிட்ட மூணு பேர் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. முன்மொழி எடுத்து கொடுத்தாரு, வழிமொழி எடுத்து கொடுத்தாரு, ரெண்டு பேர் இருக்காங்க. அது போக இவர்கிட்ட செல்வந்தர் பணக்காரர், அந்த காசை வச்சு கட்டிவிட்டார், அவ்வளோதான்.
ம். ம்.
ஸ்டாலினுக்கு எதுக்காக போடலாம்? மோடிக்கு எதுக்காக கூட போடலாமே, அதுக்கு பண்ணா போடலாம்.
களம் திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்ற வகையில இருக்கிற மாதிரி அண்ணாமலை பேசுற மாதிரி தெரியுது.
அப்படி எல்லாம் கிளப்பி விட்டு பார்த்தாங்க, ஒன்றும் இல்லையே. நீங்க நீங்க தான் கடைசியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நேற்று கூட இன்னைக்கு கூட காலையில அத்தனை பேர் அந்த களம் போயிடுச்சுன்றாங்க. நீங்க ஒருத்தர் தான் இன்னும் விடாம அதே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அவர் மேல இருக்கிற பாசம் தெரியும்.
ம். இல்ல சார், அண்ணாமலை அந்த ஒரு இதுலதான் சொல்லிட்டு இருக்காரு, அதிமுகவே இல்லைன்ற மாதிரி.
அவர் அதை அதை விட்டு கை விட்டுட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு, வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
அமித்ஷா வந்து தேர்தலுக்கு முன்னாடி தான் வருவார்.
ம்.
மோடி யோசிக்கிற அளவுக்கு போயிடுச்சு இல்லை, எவ்வளவு பேச்சும் பிரயோஜனம் இல்லை.
ம்.
எல்லா தே தலைவர்கள் பூராத்தையும் நிக்க வச்சுட்டாங்க. யா யாருக்குமே டெபாசிட் கிடைக்காதுங்கிற மாதிரி பேச்செல்லாம் போயிட்டு இருக்குது. இவங்க அட அட்ராஸே இருக்காதுங்கிற அளவுல இந்த தேர்தல் வாக்கேந்திரம் பயன்படுத்தினா கூட வாக்கேந்திரமே வந்து கெட்டு போயிடுன்றாங்க. தட்டா அது கூட கணக்குல சேர்த்த அதுவே எடுத்து வாக்கு போட்டுரும் அப்படிங்கிற அளவுல போயிட்டு இருக்குதுங்கிறாங்க. அந்த அளவுல இருக்கும்போது நீங்க ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கேட்டது பாஜகவுக்கும் திமுகவுக்கும் போட்டிங்கிற கேட்ட ஒரே ஆள் இன்னைக்கு நீங்க தான். கடந்த ஒரு நாலு நாளா எல்லாரும் போயிட்டு போல் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தான் இன்னும் வெளியே எட்டி பார்க்கல. நீங்க ரோட்ல போய் பாருங்க, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நடந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு தெரிய வரும்.
ம். ம்.
செய்திகள்ல பாருங்க.
அண்ணாமலை கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு, எப்படி சார் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஜெயிச்சிட்டார்.
ம்.
அதாவது வாக்கேந்திரம் எனக்கு போட்டுதான் அவருக்கு தான் ஜெயிக்கும்.
ம்.
போன தடவை வானதி சீனிவாசன் ஜெயிச்ச மாதிரி தான். நாலு மணி வரலும் கமலஹாசன் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசம் லீடிங்கு. நாலே கால் மணிக்கு வானதி சீனிவாசன் வெற்றி. பத்தாயிரம் ஓட்டு பத்து நிமிஷத்துல படிச்சுக்கல. அது மாதிரி அதை அதிசயங்கள் நடந்தால் அண்ணாமலை வெற்றி பெறுவார்.
ம். சிலர் சொல்றாங்க அண்ணாமலைக்கு கோவையில அந்த இளைஞர்கள் மத்தியில ஆதரவு நிறைய இருக்கு.
பயங்கர கோவை ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கும்போது காடே வந்து அண்ணாமலை ஸ்டேஷன் தெரியுமில்ல அப்படின்னு தானே சொல்றாரு.
ம். ம்.
ஏர்போர்ட்ல இறங்கி பாருங்க, அண்ணாமலை ஊருக்கு வந்திருக்கீங்க. எங்க போனாலும் அவருக்கு தான் பேச்சு.
அவ்வளோ செல்வ செல்வாக்கு.
ம்
அவர் வெற்றி பெற்றுட்டார். மோடி தான் ஜாக்கிரதையா இருக்கணும். அவர் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஆசைப்பட்டாலும் போடணும்.
ம்
ஆசைப்பட சொல்லுங்களேன், பிரைம் மினிஸ்டர் ஆவாரான்னு கேளுங்க அடுத்த கேள்வி.
நிக்கவே மாட்டேன்ற அண்ணாமலை எதுக்கு சார் என்ன இருக்கு?
அதெல்லாம் இப்படிலாம் கேட்கக்கூடாது, அப்படி கேட்கக்கூடாது.
ம்.
அவர் தான் ஜெயிச்சிருவாரு, அவர் தான் அகில இந்திய தலைவராக இருக்க போறாருங்கிற அளவுக்கு பேச்சுட்டு அவர் நிற்கவே மாட்டேங்கிறாரு. என்னத்துக்கு இப்படியா?
கேள்வி சார், கேள்வி.
அவருக்கு தெரியும் என்ன ஆகும்னு தெரியும், அதனால மாட்டேன்னாரு.
ம்.
அவங்க கட்சியில தொண்டர்களா அங்க நிக்கிறாங்க. தலைவர்களா இருந்தவங்களை தவிர நிக்கிறது தொண்டனே இல்லாதனால அத்தனை தலைவரும் நிக்க வச்சுட்டாங்க. அதுதான் நிலைமை, பாஜகவுடைய நிலைமை அதுதான்.
ம்.
கட்சியில நிர்வாகிகள் இருபது பேர் இருந்தாங்க, அந்த இருபது பேர் தேர்தலில் நிக்கிறாங்க. ஏன்னா தொண்டை யாருமே இல்லை.
ம்.
உங்க மாதிரி ஊடகங்கள் தான் அவங்களுக்கு பல கோடி ஓட்டுகளும் பல இதை தே இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்றது. நீ உங்க மாதிரி ஊடகங்கள் தான் அவங்களை ஏற்றி விட்டுட்டு இருக்கீங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வேற என்ன, மக்கள் மத்தியில் அவங்க எங்க இருக்காங்க?
ம்.
நான் தான் சொல்றேன், சுருக்கமா இவ்வளவு உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் வாக்கு எந்திரத்துக்கும் மக்களுக்கும் மத்தியில் நடக்கிற போர் தேர்தல் இது. வாக்கு எந்திரம் வந்து நேர்மையா இருந்ததுன்னா மக்கள் வெற்றி பெறுவார்கள், இல்லைன்னா வாக்கு எந்திரம் வெற்றி பெறும். அவ்வளவுதான்.
தமிழ்நாட்டுல பாஜக எத்தனை இடங்களை பெறும்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்க எத்தனை இடத்துல நிக்கிறாங்க?
இருபது பத்தொன்பது இடத்துல நிக்கிறாங்க.
பத்து மணி இடத்துல ஜெயிச்சிருவாங்க.
அப்படியா?
ஆமா, உங்களை எப்படி சொன்னா தானே சந்தோஷமா இருக்கும்.
ம்.
உங்க மனசை எங்க எடுப்பாங்க?
ம். ம். ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு தெரியாது, என்னோட நீங்க தானே அதிகமா பார்த்துருக்கீங்க.
ம். தமிழிசை சவுந்தரராஜன் ஆளுநர் பொறுப்பெல்லாம் விட்டுட்டு வந்தாங்களே சார்.
வேற ஆள் இல்லைங்க, நிக்கிறதுக்கு ஆள் இல்லை. போ, அதான் தான் சொன்னேன், தேவநாதன் என்ன சொன்னாரு, சிவகங்கையில யார ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்ல போனா என்னையே நிக்க வச்சு விட்டாங்க.
ம்.
தினகரன் சொல்ற எனக்கு ஒரு சீட்டு போதும்னா ரெண்டு சீட்டு வச்சுக்கன்னு கொடுக்குறாங்க. கூடையில வச்சுக்கிட்டு இந்தா இந்தான்றாங்க. சரத்குமார் பார்த்தா நம்மளை மறுபடியும் மாட்டி விட போற, போன தடவை பத்து சீட்டு கேட்டார் அவர் ஜம்பமா கொடுத்து விட்டாங்க. பத்து பேர் இல்லை. பார்த்தாரு, ஐயோ ஏ ஏதோ தமாஷு கேட்டால் பத்து பேர் கேட்டால் ஒன்றும் கொடுத்துட்றதா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரே ஒரு சீட்டை வாங்கிட்டு அவ ஓடி போயிட்டாரு. இந்த தடவை பார்த்தாரு, கட்சின்னு வச்சிருந்தாக்கா நிக்க சொல்லி வம்பு பண்ணுவாங்க, கட்சியை கொண்டு போய் பாஜக சேர்த்துக்கிட்டாரு. அன்னைக்கு அது மாதிரி தான் நிலைமை இருக்குது. ஆனா நீங்க வந்து பத்தொன்பது இடத்துல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு.
ம்.
வாக்கு எந்திரத்தினுடைய கருணை இருந்தால் வெற்றி வாய்ப்பு பிரமாதமாக இருக்கு.
சமீபத்துல பாஜகவை சேர்ந்த ராம சீனிவாசன் சொல்றாரு, அதிமுக அழிய போகிறது அப்படின்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவுல ரியாக்டே பண்ணல, சும்மா நைஸா அவரை மட்டும் தட்டி விட்டுட்டு அப்படி போறாரு.
அது ஒரு வகையில அவங்களுடைய ஆட்களையெல்லாம் வந்து லட்சியம் பண்ண தேவையில்லை. தேவையில்லை. யாருக்கு பதில் சொல்லுங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த வகையில எடப்பாடி கொஞ்சம் கண்ணியத்தை காப்பாத்திக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
கண்டவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதாவது ஒரு கோபம் வரணும் இல்லைங்களா சார், அதிமுக அழிச்சிருவோம்னு.
ஏங்க யார் கோவிச்சுக்க, யார் பேசுனாக்கா கோவம் வரணுமோ அவங்களுக்கு கோவம் வரணும். ரோட்ல போற ஒரு சின்ன பையன் மூளை இல்லையா அப்படி போனாக்கா அந்த பையனை பிடிச்சி உதப்பீங்களா? எப்படா அப்படின்னு சட்டை பண்ணா போவோம். கார்ல போய் ஏதோ ஒரு ச பைக்லயோ கார்லயோ போயிட்டு இருக்கோம். ஏன் வீட்டில் சொல்லிவிட்டு வந்தியான்னு திட்டி விட்டு போறான். அதுக்காக அவனை போய் சட்டையை பிடிச்சி அடிப்பீங்களா? இப்படி கேட்டு விட்டாருன்னுவீங்களா?
போற போக்கில் சொல்லிட்டு போற இதுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி ஆட்கள் பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு தான் நான் இவங்களுக்கெல்லாம் அண்ணாமலைக்கு பதில் சொல்றதே நான் கேவலமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆளே இல்லாத ஒரு ஆசாமிக்கு எதுக்கு பதில் சொல்லணும்?
ம். ம்.
அவருக்கு இருக்கிற ஒரு அடையாளம் என்ன? ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவருங்கிறத தவிர அவருக்கு வேற என்ன அறிவுபூர்வமா ஏதாவது பேச்சு இருக்காரா? ஒரு அவருடைய பேச்சுக்கள் ஏதாவது நாகரிகம் இருக்குதா? ஒரு டீசென்சி இருக்குதா? ஏதாவது இருக்குதா? அவருடைய செயல்பாடுகள் ஏதாவது வந்து கண்ணியத்துக்குரியதா இருக்குதா? அவர்கிட்டக்கெல்லாம் நான் பதில் சொல்லும்போது என்னுடைய நிலையை நான் தாழ்த்தி தாழ்த்திக்கிறேன், கேவலமா இருக்குது. இருந்தாலும் ஒரு தேசிய தலைவர் அந்த கட்சிக்காக நான் வந்து மரியாதை கொடுக்குறேன், அவ்வளவுதான். தெரிஞ்சா தெரியாமலே இவரை போட்டாங்க. இன்னொரு வகையில வந்து அதில் இருந்த பார்ப்பனர்கள்லாம் ஒழிச்சு கட்டினாருங்கிற ஒரு மரியாதை அவர் மேல. இந்த ரெண்டு காரணத்துக்காக தான் அண்ணாமலைக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். இல்லாட்டி எனக்கு நானே பதில் சொல்லாத அளவுக்கு அவருடைய நிலைமை மோசம்.
ம்.
வந்து என்னை விட நல்ல இவங்கெல்லாம் டிவிக்காரர்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் க கண்ணியத்தை கருதி பேச மாட்டாங்க. நான் கொஞ்சம் லோ லெவல், அதனாலதான் அவர் பதில் சொன்னேன்.
ம். ஒருவேளை பாஜக தமிழ்நாட்டுல பெரிய அளவுல தோல்வி தழுவிச்சுன்னா அண்ணாமலை பொறுப்புக்கே ஆபத்து வரும்ன்றாங்க. அப்படி வாய்ப்பு இருக்கா சார்?
கட்சியே போயிடுச்சுமா அண்ணாமலை வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க?
ம்.
அவங்க ஒரு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறுல பாஜக ஆட்சிக்கு வரணும்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி முந்நூறுல உலகம் இருக்குதா என்னன்னு பாருங்க.
ம். நல்லா பெரிய திட்டம் எல்லாம் போட்ட மாதிரி சொன்னாங்க சார் பிகினிங்ல, நிறைய வரவேற்பு. ஆனா போக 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 சுத்தமா டவுன் டவுன் ஆயிடுச்சுன்றாங்க. என்ன காரணம்?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயிச்சிருங்கிற மாதிரி பேசுறீங்க, இப்ப வந்து இப்படி கதை சொல்றீங்க, இப்ப இப்படி கதை சொல்றீங்க.
கருத்து சொல் சார், ஜெயிச்சிருவாங்களான்னு உங்கள்கிட்ட கேட்டேன்.
உங்களுடைய கருத்தை நீங்களே எதிர்த்து பேசுறீங்க.
ஜெயிச்சிருவாங்களான்னு உங்கள்கிட்ட கேட்டேன்.
நீங்க தான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜக வந்து வெற்றி பெற்றோம்னு சொல்றாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க. இப்ப கொஞ்சம் ஒரு அஞ்சே நிமிஷத்துல கதை
அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னேன். அண்ணாமலைக்கு செல்வாக்கு.
இருந்தா வெற்றி பெறட்டும், இருந்தா அதை செயல்ல காட்டு.
ம். ம்.
ஒரு கிரிக்கெட் இது ஒரு ஒரு ட்ரிங்க்ஸ் விளம்பரத்துல காட்டுவாங்க, உன்னுடைய திறமையை பேட்டிங்ல காட்டுங்கன்னு டோனி. அது மாதிரி உன்னுடைய திறமையை தேர்தலில் காட்டு.
ம்.
வாக்கு எந்திரத்தினுடைய நம்பிக்கையில தான் நீ நின்றுகிட்டு இருக்கிற, அதை வச்சுட்டு தான் நீ பேசுறதுக்கு முன்னாடி உனக்கு கூட்டமே உன்னுடைய பிரதம மந்திரிக்கே கூட்டத்தை காணாங்க, அதான் உன்னுடைய செல்வாக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு ஜீரோல இருக்கிற ஆள் நீ, உனக்கு இருக்கிற ஒரே தைரியம், உனக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை தேர்தல் ஆணையமும் வாக்கு எந்திரமும். அது ரெண்டும் நேர்மையா நடந்ததுன்னா நீ நீ அட்ரஸே கிடையாது.
ம். ஏன் சார் ஒரு அக்செப்டன்ஸே வர மாட்டேங்குது இந்த பாஜக மேல?
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு போராட்டங்க, நேற்று நேற்று போராட்டம். என்னைக்கு வந்து சனாதனம் வந்து மகேந்திர பல்லவனை மா மதம் மாத்திச்சோ, சௌந்தரபாண்டியனை மதம் மாத்தி சமணர்கள்லாம் கழுவுலேத்தி கொண்டாங்களோ அன்னைக்கு ஆரம்பிச்ச போராட்டம் இன்னைக்கு ஒன்று நடக்கும். அது அவ்வளவு சுலபத்தில் போறோம். குறள் படிக்க கூடாதுன்னு சொன்ன ஆண்டாள் தீக்குறளை சென்று ஓதோம்னா, குறளுங்கிறது ஒரு மோசமான புத்தகம், அதை படிக்க கூடாது, பாராயணம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன அளவுக்கு அவங்களுக்கு வன்மம் இருந்தது. அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம். அதையெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கோம்.
ம். ஏதாவது தமிழ்நாட்டுல இந்துக்கள் அதிகமா இருக்காங்க, வட மாநிலத்துல மட்டும் பாஜக அவ்வளவு.
இந்துக்கள் கிடையாதுங்க. இப்ப நீங்க வந்து இந்துக்கள் கிடையாது, திருப்பி திருப்பி நான் சொல்றேன், வெள்ளைக்காரன் வந்து வந்து சமணர்கள் அல்லாத, பௌத்தர்கள் அல்லாத, இஸ்லாமியர்கள் அல்லாத, கிறிஸ்தவர்கள் அல்லாத மற்றவங்க எல்லாம் இந்துக்கள் சொல்லிட்டான். நான் இந்துவா? என் சாமி இருக்குதா வேதத்துல? எத்தனை தடவை சொல்றேன்?
அப்போ உங்க மதம் தான் என்ன?
எனக்கு மதம் கிடையாது. என்னுடைய மதத்து கடவுள்கள் வந்து உங்க இந்து மதத்துல கிடையாது. என்னுடைய ம என்னுடைய க கடவுள் முழு முழுதற் கடவுள் வந்து சிவனும் முருகனும். சிவனும் முருகனும் வேதங்களில் சொல்லப்படாத கடவுள்கள். என்னுடைய குலதெய்வம் வந்து அங்காள பரமேஸ்வரி, வேதங்களில் சொல்லப்படாதவன். கோலவிழியம்மன், கடுபாடி சின்னம்மன், புட்லூர் மாரியம்மன். யார் இருக்கிறா? யார் இருக்கிறா? கருப்பண்ணசாமி இருக்காரா? மதுரை வீரன் இருக்காரா? மலையாள கருப்பு இருக்குதா? சப்த கண்ணீர் இருக்காங்களா? இதெல்லாம் தாங்க எங்க தெய்வங்கள். ஓ, வேதத்துல காட்டுங்க. சிவனே கிடையாது, முருகனும் கிடையாது, இந்த கடவுள்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உன் பிரம்மனே கிடையாது. வேதத்தை சொல்லப்பட்ட முழு முதற் கடவுள் சொன்ன பிரம்மனுக்கு கோயிலும் கிடையாது, சா இது விழாவும் கிடையாது, பண்டிகை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அவனை வச்சுக்கிட்டு இருக்கிற உன் மதம் எங்க இருக்குது? இந்து மதத்துக்கான அடையாளம் எங்க இருக்குது? சிதம்பரம் கோயில் சமணப்பள்ளி, திருவண்ணாமலை சமணப்பள்ளி. எது உன் கோயில்? உன்னுடைய கோயில் எதை சொல்ற நீ? முருகனுக்கு இருக்கிற மரியாதை உனக்கு வந்து பெருமாள் கோயிலுக்கு இருக்குதா? ராமனுக்கு கிருஷ்ணனுக்கு கோயில் இருக்கா தென்னாட்டுல? சொல்லுங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது எங்களை எல்லாம் இந்துக்கள் எதை வச்சுட்டு சொல்றீங்க? நாங்கள் இந்துக்கள் நாங்க என்னைக்கும் கிளைம் பண்ணலையே.
ம்.
இவனா வந்து நான் பாப்பா நான் மேல் ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கிறான். உன்னை மேல் ஜாதி நான் அக்செப்ட் பண்ணனா? வெள்ளைக்காரனை கையில வச்சுட்டு ஆட்டம் போட்டேன். இன்னைக்கு உன்னை ஒரு வழி பண்ணிவிட்டோம். இன்னைக்கு பாப்பான்னு சொல்றதுக்கு பயப்படுற மாதிரி பண்ணிவிட்டோம். இல்லை, பெரியார் படத்தை போட்டு ஒரு பையன் ஒண்ணு கூடுற மாதிரி போட்டோ எடுத்து போடுற, உனக்கு அவ்வளோ வயித்தெரிச்சல், ஓ தாங்க முடியல. பெரியார் பாப்பா அவ பெரியார் மேல ஒன்றும் பண்ண முடியல. படத்துக்கு யூரின் பாஸ் பண்ற, பெரியார் காவி சாயம் பூசுற, பண்டவரு காவி சாயம் பூசுற, எங்காடு தான் அவங்க. நீ தான் எங்க கிட்ட வந்து சரண்டர் ஆயிருக்கு. ஆனா எங்களையெல்லாம் இந்துன்னு சொல்லாதீங்க. எங்களுடைய மதங்கள் வேற, எங்களுடைய நம்பிக்கைகள் வேற. அது எங்களுக்கு இந்துக்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம். சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.